திருச்சியிலிருந்து முஹசின் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, நமது முஸ்லிம் சமுதாயத்தில் ஹஜ் உம்ரா வணக்க வழிபாடுகள் நிறைவேற்றப்பட்டு சொந்த ஊருக்கு திரும்பும்போது அங்கு உள்ள பேரிச்சம்பழம், ஜம்ஜம் தண்ணீர் ஆகியவைகளை கொண்டு வந்து சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் கொடுக்கும் பழக்கம் இருக்கிறது. இதனை புனித பொருளாக நினைத்து அதனை சாப்பிடுவ சாப்பிடும் வழக்கம் உண்டு. எந்த அளவிற்கென்றால் ஒரு பேரிச்சையை நான்கு ஐந்து பேர் பங்கு போட்டு சாப்பிடுகிறார்கள். இந்த பழக்கம் சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து இது ஒரு சுன்னத்தான காரியம் அப்படின்னும், இது இது நன்மை, இது செய்கிறது வந்து நமக்கு மறுமையில் நன்மையை பெற்றுத்தரும் என்கிற அடிப்படையில் இது செய்யப்பட்டால் அது மாதிரி செய்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் பொதுவாக அங்கே வெளியூர்களுக்கு போனவங்க தாங்கள் போன இடத்துல இருக்கிற நல்ல பொருட்களை, அங்குள்ள பிரபலமான பொருட்களை தாங்கள் இருக்கிற இடத்துக்கு கொண்டு வர்றது, அந்த நம்ம ஊரில் இருக்கிற மக்கள் அதை சாப்பிடுவதற்கான வாய்ப்பு கம்மி, நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், இது கிடைச்சிருக்கு, அதை அவங்களுக்கு கொண்டு போய் கொடுப்போம், அவங்களும் அதனுடைய பயனை அனுபவிக்கட்டும் என்கிற நோக்கத்தில் எத்தனையோ பொருட்கள் கொண்டு வர்ற மாதிரி இதையும் கொண்டு வந்து இது பகிர்ந்து கொள்ளப்பட்டால் அதில் ஒன்றும் தப்பில்லை. அதெல்லாமே இது ஒரு புனிதமானதாகவும் இது ஒரு மார்க்க ரீதியாக ஒரு சுன்னத்தாகவும் கருதப்பட்டு செய்யப்பட்டால் அதுக்கு நமக்கு எந்த ஆதாரமும் சான்றுகளும் இல்லை. மக்காவுக்கு வந்துட்டு போகிற நேரத்தில் ஆயிஷா நாயகி தண்ணி ஜம்ஜம் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு ஹதீஸ் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தண்ணீரை எடுத்துகிட்டு போனாங்க என்று ஆதாரபூர்வமான செய்திகள் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி அங்கே போனவங்க அங்கிருந்து அந்த நீரை எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது அது இயல்பான ஒன்று. ஏன்னா அந்த நீருக்குன்னு சில கூடுதல் சிறப்பம்சங்கள் வேற சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு செல்கிற நேரத்தில் அந்த ஜம்ஜம் நீரால் தான் அவர்களுடைய இதயம் கழுவப்பட்டது என்று கூட ஹதீஸ்கள் இருக்கிறது. அப்போ வழக்கத்துக்கு வழக்கத்தை விட சற்று கூடுதல் தரம் நிறைந்த ஒரு பொருளாகத்தான் அந்த ஜம்ஜம் தண்ணீரை மார்க்கம் சொல்கிறது. ஏன்னா அது உற்பத்தியே ஒரு ஒரு அற்புதத்தின் விளைவாகத்தான் அல்லாஹ் அந்த தண்ணியை நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்குறான். ஹாஜரா அம்மையார் வந்து தண்ணிக்காக வேண்டி தேடி ஓடுகிற நேரத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலடியிலிருந்து அங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறகால் தட்டி, அப்படிதானே அது ஒரு புனித அற்புதத்தின் விளைவாகத்தானே அந்த தண்ணீரே நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. அப்போ அது ஒரு சிறந்த ஒரு நீர், அது அங்கே தான் இருக்குது, நம்ம இங்கே இருக்கிறோம், இங்கே இருக்கிற மக்களுக்கு அது குடிக்கிற வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம போன இடத்துல அதை கொண்டு வந்து கொடுப்போம், அதெல்லாம் குடிச்சுக்கிட்டுமே, அது ஒரு ஆசை தானே, ஒரு எதிர்பார்ப்பு தானே, அந்த ஜம்ஜம் தண்ணி எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த நோக்கத்தில் செய்யப்பட்டால் அது பிழை இல்லை. அது அல்லாமல் இதை ஒரு புனிதம்னோ சிறப்புனோ அது உயர்வானது, மறுமையில் நன்மையை தரக்கூடியது, இதை குடிப்பது என்பது அப்படின்னு நம்பிக்கையோடு நாம செய்தோம்னா அதுக்கு மார்க்கத்தில் நேரடியான ஆதாரங்கள் இல்லை. அது மாதிரி தான் பேரிச்சம்பழமும். பேரிச்சம்பழம் இன்னைக்கு பரவாயில்ல, நம்ம ஊர்லேயும் எல்லா இடங்களையும் கிடைக்கலாம். ஆனாலும் கூட எல்லாரும் அதை வாங்கி சாப்பிட்றது இல்லை. இப்போ அங்கே கிடைக்கிற மாதிரியான குவாலிட்டியான பொருட்கள் இங்கேயும் கிடைக்குது. ஆனால் அதுக்காக வேண்டி தேடி மெனக்கிட வேண்டியது இருக்குது. இயல்பாக எல்லா இடங்களையும் கிடைக்கிற பேரிச்சம்பழங்கள் கொஞ்சம் தரம் குறைஞ்சதாக இருக்கிறது, நம்ம ஊரில் விளையக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா அங்கே கிடைக்கிறது கொஞ்சம் கூடுதலான குவாலிட்டியான நல்ல தரமான அந்த மாதிரியான பொருட்கள் கிடைக்கிறது. அதை தேடி போனால் தான் இங்கே வாங்கி கொள்ள முடியும். நம்ம அங்கே வந்துட்டோம், வந்த இடத்துல நம்ம வாங்கிட்டு போவோம் என்கிற நோக்கத்தில் வாங்கிட்டு போகிறதும் அது சாப்பிட்றதும் தப்பில்லை.
அ- அ- அதே நேரத்தில் ஒரு பழத்தை ரெண்டு ரெண்டு துண்டா மூணு துண்டா பிச்சு சாப்பிட்றது, அது அதையும் கூட சரியாகவும் புரிந்து கொள்ளலாம், தப்பாகவும் புரிந்து கொள்ளலாம். எப்படின்னா அது ஒரு புனிதம் என்கிற அடிப்படையில் பிரித்து கொள்வது, ஏதாவது கொஞ்சமாவது கிடைச்சா அப்படி புனிதம் என்கிற நோக்கத்தில் செய்வது ஒரு வகை. அதல்லாம எல்லாத்துக்கும் சொந்த பந்தங்கள் கொடுக்கணும்னு வாங்கிட்டு வரும்பொழுது வாங்கிட்டு வர்றதே கம்மியாக தான் வாங்கிட்டு வருவாங்க. ஒரு வீட்டுக்கே நாலு பழமோ மூணு பழமோ தான் கொடுக்க முடிகிறது அப்படின்னா அப்போ வீட்டில் உள்ளவங்க ஆளு கொஞ்சமாக வச்சு தின்னுக்குவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம், ஒரு டேஸ்ட் பண்ணிக்குவோம் என்கிற நோக்கத்தில் சாப்பிடுவது அது ஒரு வகை. அப்படி அது என்ன டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோன்ற நோக்கத்தில் செய்யப்பட்டால் சாப்பிடப்பட்டால் அந்த இதை நம்ம மார்க் அடிப்படையில் குற்றம் சொல்ல முடியாது. அது அதன் மீது ஒரு புனிதம் கற்பிப்பது என்பது மார்க் அடிப்படையில் ஏற்புடையதில்லை.